அடுத்தது ஆறாவது திதி. ஆறு சஷ்டி, எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது shasti thithi. முருகனுடைய வரப்பிரசாதம். முருகன் வந்து வரப்பிரசாதம். இந்த சஸ் இந்த திதியில பிறந்தா முருகனுடைய வரப்பிரசா பிரசாதம் பெற்ற ஒரு திதின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து ஒண்ணுமே வேண்டாம், ஓம் சரவண பவ, அவ்வளவுதான். shasti thithi, சஷ்டினா ஆறாம் இடத்து திதி. ஆறு கார்த்திகை பெண்கள் முருகனை வளர்த்தி பார்வதி தேவி ஒன்றாக ஆக்கி முருகனா மாத்தினவங்க இல்லையா? அப்போ சுப்பிரமணியர், அவருக்கு வந்து கார்த்திகேயன், சுப்பிரமணியன், வேலா, குகன் என்னென்னமோ பெயர்கள் உண்டு. அப்போ இந்த சஷ்டி திதியில பிறந்தவங்க என்னெல்லாம் சாதிக்கலாம் அப்படின்னா, ஒரு சமூகத்துல வந்து எந்த விஷயத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் அதிகம் மிக்கவங்க. துணிச்சல், இப்ப இந்த விஷயத்துக்கு நம்ம போலாமா அப்படின்னு கேட்டா முதல்ல அவங்க நிப்பாங்க, இதுல என்ன இருக்கு, வா போய் பாத்திரலாம் அப்படின்னு. துணிச்சல் மிக்கவர்கள். நீங்க பார்த்து எனக்கு கமெண்ட் போடுங்க, எப்படின்னா இந்த திதியில பிறந்து நீங்க இந்த மாதிரிலாம் இருக்கீங்களா அப்படின்னு. அப்ப துணிச்சல் மிக்கவங்க, திறமையானவர்கள். அடுத்து ஒரு விஷயத்த பார்த்தா கண் பார்த்தால் கை வேலை செய்யுமா, அந்த மாதிரி உங்களுக்கு பெருசா சொல்லி கொடுக்கவே வேண்டாம், உங்களை பார்த்து நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை நீங்க செய்வீங்க. கலை நயம் மிக்கவர்கள், எதற்கும் போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள். உங்க வாழ்க்கையில வந்து கொஞ்சம் போராட்டங்கள் அதிகமா இருக்கும், ஆனா ஜெயிக்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கு. ஒரு தொழில் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெளியில வருவீங்க, ஆனா அதுல ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனா கஷ்டமும் உங்களுக்கு ஈக்குவலா ஒரு விஷயம். அதுக்குதான் ஒரு கடவுள் வந்து சோதிக்கிறவனுக்கு தான் அதிகமா பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சஷ்டி திதியில நிறைய சோதனைகள் அவங்களுக்கு வரும்.
வேரியேஷன், குழந்தைக்கு ஒரு காலம், முதியவர்களுக்கு ஒரு காலம், நடுத்தரப்பட்டவர்களுக்கு காலம், திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு அமைப்புல அவங்களுக்கு பாதி கல்வி கல்வி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில பேரெல்லாம் வந்து கல்வி வந்து பாதியில முடிப்பாங்க. ஒரு சிலர் தான் வந்து கல்வியை ரொம்ப முடிச்சிருப்பீங்க. அடுத்தது இளைய திருமணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப வாழ்க்கையை போராடி ஜெயிக்க மாதிரி இருக்கு. போராட்டம் என்பது ஏன்னா முருகர் என்ன பண்ணாருங்க, ஒரு ஞான பழத்தை வாங்குறதுக்கு போராடினாரு இல்லையா? போராட்டம் அவருடைய வாழ்க்கையில இருந்து என்ன ஆனாரு, அவர் வந்து தோற்கல. அவர் வந்து உலகத்தை சுத்தி வரும்போது நிறைய விஷயங்களை பார்த்தாரு. அப்ப அந்த நிறைய அவர் எதுக்காக அந்த ராம் அந்த ஒரு புராணம் உருவாச்சு அப்படின்னா, இவர் வந்து உலகத்தை சுத்தி வரும்போது நிறைய சாபம் பெற்ற விஷயங்கள் இருக்கு, அதை அதற்கெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு அவர் வந்து நிவர்த்தி செஞ்சுக்கிட்டே இருந்தார். அப்ப சாபம் பெற்ற இடமெல்லாம் நிவர்த்தி ஆயிடு. அப்ப அவர் சுத்தி சுத்திட்டு வந்தோடனே எல்லாமே வந்து கிளியர் ஆயிடுச்சு. அதனாலதான் அந்த அந்த புராணத்துல கூட ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அந்த ஒரு துருதுருப்பு, அந்த திறமையை வெளிக்காட்டக்கூடிய அமைப்பு. சரிங்களா? சரி. அப்ப இந்த சஷ்டிங்கிறது ஆறு, ஆறுங்கிறது கார்த்திகை. அப்ப உங்களுக்கு இந்த சஷ்டி திதிய திதி அடுத்தது கார்த்திகை மாதமும் ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரமும் உங்களுக்கு சிறப்பு. இந்த சஷ்டி திதியில பிறந்தவங்க கார்த்திகை நட்சத்திரத்தையும் விடாதீங்க, அதை ரொம்ப கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அந்த நட்சத்திரத்தை அன்னைக்குல ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கே போக முடியல, பக்கத்துல அருகாமையில ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். அப்படியே இல்லைன்னாலும் உங்க குலதெய்வத்தை நினைச்சு ஒரு இருபத்தோரு முறை குலதெய்வத்தோட பேர் சொல்லுங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை கொண்டு போகும். சரிங்களா? அப்ப இந்த shasti thithi என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு உந்துதலை அள்ளி கொடுக்கக்கூடியது. அப்போ திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றம் முருகன் கோயில், திருப்பரங்குன்றம் முருகன் கோயில், வேல் மரம் சொல்லுவாங்க. திருப்பரங்குன்றம் யாராவது போயிருக்கீங்களா? என்னன்னா வேல் மரம் அப்படின்னு அங்க இருக்கு. அங்க திருப்பரங்குன்றமே வித்தியாசமா இருக்கும். அப்போ அந்த கோயில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோயில். நான் வந்து மதுரைக்கு போன திருப்பரங்குன்றம், அதுல உள் ஆவரணம் வெளி ஆவரணம்னு நான் ஒரு பதிவுல போட்டிருப்பேன். ஒரு மதுரை மா மாநகரத்தை கா ஒரு பாதுகாப்பா இருக்கக்கூடியது உள் ஆவரணம் வெளி ஆவரணத்துல, வெளி ஆவரணத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயில் வந்து திருப்பரங்குன்றம். அப்ப இந்த திருப்பரங்குன்றம் வேல் மரம், அதுக்கு அங்க இருக்கக்கூடிய மரமெல்லாம் வேலா, புரியுதுங்களா? எது தொட்டாலும் வேல் வடிவத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப திருப்பரங்குன்றம் முருகனின் அருள் பெற்று முருகனின் வரம், அங்க போனா உங்களுக்கு வரம் தான் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு பிரகாசமான ஒரு அமைப்பை பெறக்கூடிய அமைப்பு வேணும் அப்படின்னா திருப்பரங்குன்றம் தான் இந்த சஷ்டி திதிக்கு. எல்லாரும் முருகன் கோயிலுக்கு வந்து ஏதோ நம்ம சொல்றோம் நட்சத்திரத்துக்கு ராசிக்கு, ஆனா உங்க திதிக்கு வந்து சூனியமாயிருக்கும். அந்த சூனியத்துல இருக்கக்கூடிய கிரகங்களும் சூனியத்துல இருக்கக்கூடிய அந்த பாவம், உங்களுடைய நட்சத்திரத்து பாவம், உங்களுடைய லக்ன பாவம், உங்களுடைய ராசி கட்ட பாவம், இதுல ஏதோ ஒரு இடத்துல சூனியமாயிருக்கும்ல. அப்ப இந்த சஷ்டி வந்து சூரியனையே வந்து திதி சூனியம் பெற்று வச்சிருக்கு சிம்மம். அப்போ சிம்மம் துலாம் சூனியம் ஆகும்போது என்ன அர்த்தம் உங்களுக்குன்னா, சிம்மம் தானே வந்து ராஜா. நான் அத்தனை விஷயங்களும் எனக்கு இருக்கு, ஆனா என்னால ராஜாவாக முடியல. அப்ப நான் ராஜாவாக கூடிய தன்மையும் என்கிட்ட வேலையாட்கள் என்னை விட்டு விட்டு போறாங்க, எனக்கு ஒரு ஆளுமை பண்ண முடியல, தைரியம் தைரியம் இருந்தும் என்னால ஆளுமை பண்ண முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த முருகனுடைய வரப்பிரசாதமா இந்த சஷ்டி திதியில பிறந்திருக்கீங்க. நீங்க என்ன பண்ணுங்கன்னா திருப்பரங்குன்றம் போங்க, ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை மட்டும் நாற்பத்தி எட்டு முறை சொல்லுங்க. இவ்வளவுதான் சிம்பிளான விஷயம். வந்து ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு முருகன் அருள் அற்புதமா கிடைக்கும். தாய் தந்தையின் தந்தையர் அவங்களுடைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தந்தையாரோ இல்ல தாயாரோ மிகப்பெரிய ஒரு ஞானியா இருப்பாங்க. அவங்க ஏதாவது விதத்துல சாஸ்திரம் சம்பிரதாயத்துல ஏதாவது விதத்துல இருப்பாங்க. ஜோதிட அறிவுள்ள ஒரு அமைப்பிலும் அவங்க இருப்பாங்க. உங்களுடைய வம்சாவளி கொஞ்சம் பேர் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. சில விஷயங்களை மாட்டி நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்தாலும் ஒரு நிலையான ஒரு அமைப்பு உங்களுக்கு அற அரவணைப்பு ஆறுதல் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு திதி தான் அந்த திதி. இந்த திதியில நீங்க பிறந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, சிகப்பு குங்குமம், சிகப்பு ஒரு தட்டுல சிவப்பு குங்குமம் ஒரு தட்டு, அதுக்கு மேல ஏதாவது ஒரு இலை போடுங்க, இல்லை ஏதாவது ஒரு துணி போடுங்க. அதுல சிகப்பு கலர் குங்குமம், குங்குமம் வந்து டிஃப்ரெண்ட் கலர் இருக்கிறதுனால நான் சிகப்புன்னு சொல்றேன். இந்த சிகப்பு கலர் குங்குமம் பிளஸ் வந்து வேப்பிலை, அது மேல வேப்பிலை வந்து முழுசு முழுசா, வெத்தலை எப்படி நம்ம அடுக்கி அடுக்கி வைப்போம் அதே மாதிரி மே வேப்பிலையும் நம்ம அழகா அடுக்கி வைக்கணும். மே வேப்பிலையும் அழகா ஒன்னொன்னா பதினோரு எண்ணிக்கையோ இல்லை ஒன்பது ஏழு பதினொன்னு இருபத்தொன்னு இருபத்தேழு இப்படி அடுக்கி வச்சுக்கோங்க. அதற்கு அந்த நடுவுல ஒரு தீபம் போடுங்க. என்ன எண்ணெயில தீபம் போடணும்னா அஞ்சு தீபம் போடலாம், இல்லைன்னா இழுப்பெண்ணையும் இழுப்பெண்ணெய் ஊத்தலாம். நீங்க அதுக்கு உள்ள வந்து பச்சை கற்பூரம் போட்டு நீங்க தீபம் ஏத்தலாம். ஏன் அப்படின்னா பராசக்தி அம்மன் அருள் நம்மளுக்கு கூடவே இருக்கணும் அப்படின்னா இழுப்பெண்ணெய் ரொம்ப வசீகரமான ஒரு எண்ணெய். அப்ப நீங்க வேப்பிலை குங்குமத்துக்கு மேல வேப்பிலை அலங்காரம் பண்ணி அதற்கு நடுவுல ஒரு தீபம் போட்டு நீங்க இழுப்பெண்ணெய் ஊற்றி நீங்க வந்து நீங்க தீபம் ஏத்திட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன், இதெல்லாம் நான் செஞ்சுட்டு இருந்த முறை. என்னுடைய கஸ்டமருக்கு எங் என்கிட்ட வர்றவங்களுக்குலாம் இந்த மாதிரி சில பரிகார வழிமுறைகளை நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அவங்க அதெல்லாம் செஞ்சு ஒவ்வொரு கா நாட்களையும் அவங்க நல்ல நாட்களா வந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இப்ப நம்ம ஜாதகம் கேட்க வராங்க, அவங்களுக்கு வந்து பயமுறுத்தக்கூடாது. மெயினான விஷயம் வந்து அவங்களுக்கு ஆறுதல். அதுக்காக வந்து பொய்யான விஷயம் ஆறுதல் இல்லை. வாக்கின் தன்மை பலிக்குமா சொல்லுவாங்க இல்லையா, வாய் ஒரு பல்லாது நச்சு பல்லா மாறிடும். அதனால நீ கெட்டதை சொல்லாத, நல்லது சொல்லி அந்த விஷயம் அங்க நடக்கல அப்படின்னாலும் நீங்க சொல்ற உங்க பலம்னு ஒண்ணு இருக்குல்ல, உங்களுக்கு ஒரு ஆத்ம சக்தி இருக்குல்ல, உங்களுக்குன்னு ஒரு பிரபஞ்ச சக்தி இருக்கு இல்லையா, உங்களுக்குன்னு ஒரு தெய்வீக சக்தி, அந்த சக்தி மூலியமா உங்களுடைய வாக்குப்பலன் அங்க பளிச்சிரும். இப்ப ஒரு கணவனுக்கு ஒரு மனைவிக்கு, மனைவிக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருக்கு, கணவனுக்கு இல்லை, இப்படி வச்சுக்கோங்க. அதுக்காக ஒரு ஜாதகத்தை மனைவிக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? இவங்களுடைய ஆத்ம பலம் இவருக்கு ஜாதக அடிப்படையில வந்து சேர்ந்து, அதனாலதான் இணைவுன்னு சொல்றோம். இணைவுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ நல்ல விஷயங்கள் உன்னோட இணையும் போது அதுவும் நல்லதா மாறிடும். அப்ப அவங்க குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சிரும். புரியுதுங்களா? ரெண்டு பேத்துக்குமே இல்லைன்னா தான் அது பிரச்சனை. இப்படி அந்த சக்தியை ஏற்படுத்தக்கூடியது. அப்போ நீங்க இந்த பரிகாரம் குங்குமம் வேப்பிலை இந்த இரண்டு ப இந்த ரெண்டும் சேர்த்து பரிகாரங்கள் போட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வீட்டுல நல்ல லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம வந்து இதுவரைக்கும் ஆறு திதிகளை நம்ம பார்த்திருக்கோம். அடுத்தது ஏழாவது திதிக்கு போயிடலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் இல்லை என்ன வந்து ஜாதகம் பார்க்கறதுக்கு ஜாதகம் பார்க்கறதுக்கு கண்டிப்பாக குறைந்த கட்டணத்தை தான் நம்ம போட்டிருக்கோம். நீங்க ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் நீங்க என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்க தாராளமா நீங்க வந்து பதிவிடலாம். எல்லாரும் வந்து டவுட் கேட்குறீங்க, டவுட் கேட்காதீங்க. ஏன்னா நாங்க ஒரு பிஸியா இருக்கும்போது அதனால இவ்வளவு தெளிவா சொல்றேன். இன்னைக்கு ஒரு பதினஞ்சு திதியில பதினஞ்சு நிமிஷத்துல சொல்லிட்டு போகாம அதுக்கு என்ன அர்த்தம், என்ன பலம், என்ன ஒரு அதுல இருக்கக்கூடிய சூட்சமங்கள்லாம் சொல்றோம் அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டேன். அப்ப அதுல வந்து மறுபடியும் வந்து என்னோட திதிக்கு என்னன்னு சொல்லுங்க மேடம்னு நீங்க தயவு செஞ்சு கேட்கவே கூடாது. புரியுதுங்களா? இதுல பாருங்க, அது அப்பதானே நீங்க நல்ல மாணவரான்னு நான் தெரிஞ்சுக்க முடியும். ஏனோ தானோன்னு இருந்தீங்கன்னா எந்த விஷயமும் உங்களுக்கு நல்லா சக்சஸ் ஆகாது இல்லையா? அதனால நீங்க பார்த்து நோட் பண்ணிக்கிறதுக்கு இவ்வளோ தெளிவா போர்டுலையும் போட்டிருக்கோம், நம்ம வாய் வார்த்தையும் சொல்றோம். அப்போ உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வேணும், எனக்கும் என் ஜாதகத்தை தெரிந்து கொள்ளணும், எனக்கும் என்னுடைய வாழ்க்கையில என்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. புரியுதுங்களா? பிரசன்னம் மூலியமா நீங்க கேட்க வந்தது என்ன, நீங்க எதை நோக்கி போக போறீங்க, எதை கேட்க வரீங்க, ஏன் நடக்கலங்கிறத நம்ம அக்யூரேட்டா நம்ம சொல்லுவோம். அப்ப யோ இது ஒரு விஷயம் மட்டும் இல்ல, நிறைய விஷயங்களை பார்த்து தானே நம்ம சொல்லுவோம். அப்ப நீங்க ஜாதக அடிப்படையில உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். ஓகே, சரி, நம்ம அடுத்ததாக போயிடலாமா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சப்தமி.